அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். Onlinemania podhutamil வினாவங்கிய ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் பண்ண மாணவர்களின் கவனத்திற்கு, Onlinemania podhutamil வினாவங்கிய பிரிண்டிங் பண்றதுல கொஞ்சம் டிலே ஆனதுனாலதான் இவ்வளவு கால தாமதம் ஆனச்சு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம புக்கை சென்டிங் பண்ற ப்ராசஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரம் அப்படின்றதே எடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்றேன். அதாவது எல்லா மாணவர்களுடைய கையிலையும் நம்மளுடைய தமிழ் புக்கு கொண்டு போய் சேர்றதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் எடுத்துக்கிருவோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதற்கு முன்னாடியே நாங்க என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா, இதற்கான ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். அதுக்கான ப்ராசஸை நம்ம நாளையிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். நீங்க வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து நீங்க படிக்கிறதுக்கு பதிலாக நாளையிலிருந்தே அதற்கான ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த podhutamil வினா வங்கியை நாங்க என்ன பண்றோம்னா இ புக்கா ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு லிங்கா நம்ம கொடுத்துருவோம். அதுல நீங்க படிச்சுட்டு அதற்கான Online Test அப்படின்றத நாங்க லிங்கா கொடுத்துருவோம். இது ரெண்டுமே உங்களுக்கு ஃப்ரீயா நம்ம முன்னாடியே பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. கொஞ்சம் இவ்வளவு காலம் நீங்க வெயிட் பண்ணீங்க, இன்னும் ஒரு வார காலம் மட்டும் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்க கையில புக்கு தாராளமா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். புக்கை பொறுத்தளவுல ரொம்ப செம்மையா வந்திருக்குன்னு சொல்லலாம். புக்கோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன். சரிங்களா? A4 பேப்பர்ல நல்லா திக்கா தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். புக்கோட சைஸ் வந்து ஓவராலா சரிங்களா, நாங்க முத முதல்ல வீடியோ போடும்போது 200 பக்கம்னு சொல்லியிருப்போம். ஆனா ஃபைனலா அவுட்புட் அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா 820 பக்கம் அப்படின்றது மாதிரி போயிடுச்சு. புக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாதான் வந்திருக்கு. ஆனா உங்களுக்கு கண்டென்ட் நம்ம சொன்ன மாதிரி 100% உள்ளக்குள்ள இருக்கிறது மாதிரி தான் இந்த புத்தகத்தை நம்ம வடிவமைச்சு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அந்த புத்தகத்தை நீங்க கையில வாங்கும் போது இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணதுக்கு ஒரு ஒர்த்தான புக்கா தான் நீங்க கையில கொடுத்துருக்கீங்க சார் அப்படின்ற ஃபீல்னஸ் கண்டிப்பா எல்லார் கையிலும் இருக்கும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிட்டேன். இவ்வளவு நாளும் பொறுமை காத்த அனைத்து மாணவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.